bigg boss சீசனை தற்போது தொகுத்து வழங்கி வருகின்றார் விஜய் சேதுபதி. கடந்த வார எபிசோடில் அருண் நடந்து கொண்ட விதம் பற்றி விஜய் சேதுபதி கோபமாக பல கேள்விகளை எழுப்பினார். அருண் பிரசாத்தின் காதலியான நடிகை அர்ச்சனா தற்போது கோபமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். அதில் விஜய் சேதுபதியை அவர் தாக்கி பேசியிருக்கின்றார். ஒரு வீடு என்றால் எல்லோரும் சமந்தான். ஆட்கள் குறைந்து விட்டதால் சமையல் வேலைக்கு ஆட்கள் குறைக்கலாம் என சொன்னார் அருண். மற்ற வேலைகளை செய்ய ஆட்கள் வேண்டும் என்பதனால் அவர் அப்படி சொன்னார். லேபர் வேலை, ஸ்கில் வேலை என பிரித்து பேசுவதாக சொல்கின்றார்கள். ஆனால் வீட்டில் எல்லோரும் சமந்தான். கேம் விளையாடுவது தான் போட்டியாளர்களுக்கு கொடுக்கப்படுவது, வேலை செய்வது அல்ல என அருண் கூறினார். லேபர் வேலை செய்பவர்களுக்கு இது போதும் என தீபக் பேசியது எல்லாம் விட்டுவிட்டார்கள். ஆனால் அருண் எப்படி நினைக்கின்றார் என்பதை மட்டும் ஊதி பெரிதாக்கிவிட்டார்கள். கோஸ்ட் விஜய் சேதுபதி உட்பட இதை செய்தார்கள் என அர்ச்சனா குற்றம் சாட்டியிருக்கின்றார். அருண் பயந்து விட்டார். அவரால் தன்னுடைய தரப்பு வாதத்தை சரியாக எடுத்து வைக்க முடியவில்லை. இதை ஏன் இவ்வளவு பெரிதாக்கினார் என புரியவில்லை. சோ முடிந்த பிறகு மைக்கில் பேசியது, கன்ஃபெஷனல் ரூமில் பேசியது எல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மாதிரி தெரிந்தெடுத்தது. அதற்கு பேசாமலேயே விட்டிருக்கலாமே. இதை ஏன் 40 நிமிஷம் பேசிவிட்டு இருந்தீர்கள் என விஜய் சேதுபதியை தாக்கி பேசியிருக்கின்றார் அர்ச்சனா.